ஹலோ வணக்கம் வீவர்ஸ், Vadivudaiamman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு நம்ம Vadivudaiamman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான பதிவு. என்னது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனே நடக்கணும், இன்றைக்கே நடக்கணும், இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடக்கணும், நான் நினச்சது அதாவது அதாவது உடனே சித்தி ஆகணும், நான் பண்ணுற மந்திரம் ஜெபம் எல்லாமே உடனே சித்தி ஆகணும், இமிடியேட்டாக எனக்கு சக்ஸஸ் ஆகணும், நான் விரும்பிய பையனோ பொண்ணோ இல்லை என்னுடைய பிரச்சனையோ இல்லை பிஸ்னஸோ பணமோ வீடு பிரச்சனை பணம் பிரச்சனை குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எனக்கு உடனே சக்ஸஸ் ஆகணும், அதுவும் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யணும், இதனால் எனக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கறது உண்டு. அந்த மாதிரி தீட்சையும் நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னும் கேட்கறது உண்டு. அப்படின்னும் போது இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணும்போது விநாயகர் பூஜை இதெல்லாம் சித்தி எடுப்பாங்க, காளி பூஜை மாடன் பூஜை அப்படின்னும் போது லட்சக்கணக்கான உரு கொடுப்பாங்க, ஓமம் வளர்ப்பாங்க, தானம் தர்மம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது கூட அது சித்தி ஆச்சா இல்லையா, அந்த மாதிரி சித்தி பண்ணும்போது அதனால ஏதாவது பிரயோஜனம், நம்ம பண்றது வந்து அஷ்டமா சித்தியும் சக்சஸ் ஆகுதா இல்லையா, அந்த பிரயோஜனம் இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு வந்து புரியவே புரியாது. அந்த அளவுக்கும் சில விஷயங்கள் நடக்கிறது உண்டு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சாதனா பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக வேலை செய்யும். அதாவது இந்த சாதனையை பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக், அதாவது கருப்பு மாந்திரிகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இதை. அதாவது நம்ம சாத்வீக சாதனா பண்ணும்போது நிறைய மாதம் வருஷம் அந்த மாதிரி பிடிக்கும். இது வந்து தாம்சிக் சாதனா அப்படின்னும் போது இமிடியேட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது சாத்விக் சாதனா நீங்கள் செய்யும்போது மாதம் வருஷம் அப்படி போயிட்டே இருக்கும். அந்த மந்திரம் பாட்டுக்கு நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். ஒரு கெ வேண கணபதி மந்திரம் எடுக்கிறோம், சித்தி எடுக்கிறோம் அப்படின்னா அது சித்தி ஆச்சா இல்லையான்னு கூட ஒரு குழப்பமான நிலைமைக்கு வரும். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு குழப்பம் நீடிக்கும். அப்படின்னும் போது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரங்கள் நம்ம சொல்லும் போது இது ஏன் சக்ஸஸ் ஆகலை அப்படின்றது கூட நமக்கு புரியவே புரியாது. ஏன்னா குரு தீட்சை எடுத்திருப்பாங்க, எல்லாமே பண்ணிட்டு வருவாங்க. ஒரு அஷ்டமா சித்தி பண்ணும்போது அது சக்ஸஸ் கொடுக்குதா கொடுக்கலையான்னு கூட ஒரு குழப்பமான நிலைமைக்கு வரும். அந்த டைம்ல வந்து விரக்தி ஆயிடுவாங்க. நம்ம மேற்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாமா ஜெபிக்கலாமா வேண்டாமா, இந்த அளவுக்கு சோதனையா இருக்கு அப்படின்றவங்க மட்டும் இந்த சாதனை எடுங்க. இதுக்கு வந்து பயம்லாம் கிடையாது, இது வந்து நார்மலா எடுக்கலாம். தைரியமானவங்க இதை செய்யலாம். அதாவது இந்த சித்தி பார்த்தீங்கன்னா மூணு மூணு நாள் மூணு நாள்லயே இது சித்தி ஆயிடும். அதாவது ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே சித்தி ஆயிடும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரம் இது. அதாவது இந்த சாதனா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாதனா எடுக்கிறாங்க. அதை பூத் பிரேத்து ஆத்மா இந்த மாதிரி முறையில தான் வர சாதனா இது. அதாவது ஜின்னு ஜின்னாத்து டாக்கினி சாக்கினி யா யக்ஷினி இந்த மாதிரி நிறைய சாதனா இந்த துஷ்ட சக்தியெல்லாம் வச்சு சாதனா எடுக்கும்போது அதுக்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற வேலையை நீ முடிக்கணும், நான் என்ன சொல்லணும் அதை செய்யணும் அப்படின்னு ஒரு வாக்கு மாதிரி வாங்கிட்டு அதை தன்னுடைய கண்ட்ரோலில் அதை வச்சுப்பாங்க. நம்ம அது கண்ட்ரோலுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா அந்த துஷ்டசக்தி ஆகப்பட்டது நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணும். இருந்தாலும் நம்ம நல்ல போல்டாக மந்திரங்களை சொல்லி அதுக்கு வ சத்திய வாக்கு வாங்கி அதுக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்து நம்ம வந்து ஒரு அடி தள்ளி தான் நிற்கணும். எப்பயுமே இந்த துஷ்டசக்தி யக்ஷினி டாக்கினி சாக்கினி இதுங்க கிட்டலாம் வந்து நம்ம சத்தியம் வாங்கிட்டு ஒரு அடி தள்ளி தான் நிற்கணும். நம்ம போல்டாக இருக்கணும், பயப்படவே கூடாது. முதல்ல நம்மளுடைய தேவை அத்தனையுமே நிறைவேற்றும். இது வந்து சீக்கிரமா மிக மிக சீக்கிரமா இந்த வேலை வந்து உங்களுக்கு ஒரு பையன் லவ் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு, இல்லை பொண்ணு விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை குடும்ப பிரச்சனை, பிஸ்னஸ், எந்த பிரச்சனையா இருந்தாலும் சேர்த்து வை செஞ்சு தரும் இந்த அதாவது புஷ்ப விலாசன பிசாச்சினி இந்த சாதனா. இந்த சாதனா பார்த்தீங்கன்னா தாம்சிக் சாதனா. இது சீக்கிரமா சித்தியாகும், உடனே நம்ம நினைச்சது நடக்கும். இந்த சாதனா வச்சு நீங்க என்ன வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணலாம், அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். ஒரு குறி கூட சொல்லலாம், நீங்க என்ன வேணுமோ அதை செய்யலாம், அனைத்துமே நடக்கும். அதாவது நீங்க இப்போ வந்து ஒரு அழைக்கிறீங்க, துஷ்ட சக்தியை அழைக்கிறீங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாது. அப்படின்னும் போது நீங்க தான் அதுக்கு எஜமான் மாதிரி இருக்கீங்க. நீங்க சொல்ற வேலையை அதை செய்யணும். அப்படின்னும் போது அதுக்கு தேவையான ஆகாரம் வந்து உடனே கொடுக்கணும். அதுக்கு என்ன பிடிக்கும்ன்றதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சில பேருக்கு வந்து காஃபி டீ பிடிக்காது, சில பேருக்கு பால் பிடிக்கும், சில பேருக்கு இந்த மாமிசத்துலேயே இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னும் போது அப்போ யக்ஷினி தேவிகள் பிசாசினி இதுக்கெல்லாம் கூட சிலது பிடிக்கும். அப்போ நீங்க அந்த அந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன எந்த எது வந்து எந்த சக்தி எந்த துஷ்ட சக்தி எது சாப்பிடும் எது சாப்பிடாது அப்படின்றது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நீங்க சாத்வீகமா எடுக்கும்போது ஆஹ் சைவ உணவு கொடுக்கணும். இல்லை அசைவமா எடுக்கும் போகும்போது, அதாவது தாம்சிக் சாதனம் எடுக்கும்போது அசைவ படையல் போடணும். அது மாதிரி நீங்க பார்த்து வச்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன ஆகாரம் கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். அதாவது இது வந்து கேட்டதை உடனே கொடுத்துரும், சத்தியம் வாங்கிக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். உங்களுடைய இல்லறத்தை துறந்து இருக்கணும். மனைவி இருந்தாங்கன்னா மனைவியை மூணு நாள் பார்க்கக்கூடாது. ரெண்டாவது உங்களுடைய பார்ட்னர் இருந்தாங்கன்னா அவங்களையும் நீங்க பார்க்கக்கூடாது. புஷ்ப பிசாசினி சாதனா இது. இது மூன்று நாள் மட்டும் செஞ்சா போதும். நீங்க சொல்ற அத்தனை காரியத்தையும் இம்மிடியட்டா முடிக்கும். அதாவது பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். அதாவது நீங்க வந்து ஏரி காடு மலை இந்த மாதிரி இடத்துல தான் இருக்கணும். பூமியில தான் படுக்கணும். அதாவது கருப்பு ஆடை தான் அணிஞ்சிக்கணும். திசைக்கட்டு உடல் கட்டு நீங்க போடக்கூடாது. இரண்டாவது இந்த புஷ்ப பிசாசினி ஆகாரம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு ஆகாரம் எல்லாம் நீங்கள் கொடுத்து ரெடி பண்ணும்போதே உங்களுக்கு சில கவலை எல்லாம் தோண ஆரம்பிக்கும். இருக்கிற பிரச்சனை அதிகமாகிற மாதிரியே தெரியும். அதெல்லாம் நீங்கள் பொருட்படுத்தவே கூடாது. குடும்பத்தில் பிரச்சனை வரும், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வரும். இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே பிரச்சனை பெருசாக ஆக ஆகிற மாதிரி தெரியும். அதெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த மாதிரி அது வந்து சோதிக்கும். அந்த பிசாசி புஷ்ப விலாசன பிசாசினி வந்து சோதிக்கும். அப்போ வந்து நீங்கள் எல்லாத்தையும் கடந்து வரணும். கடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அது செஞ்சு தரும். பயம் இல்லை. திசை கட்டு உடல் கட்டு எதுவுமே போட வேணாம். இந்த புஷ்ப பிசாசனிக்கு ஆகாரம் பார்த்தீங்கன்னா பொரி, கருப்பு கொண்ட கடலை, சாராயம், அதுக்கப்புறம் வந்து மீன், முட்டை, மல்லிப்பூ இதெல்லாம் வைங்க. எல்லாமே மண்ணு மேலே தான் வைக்கணும். அதாவது ஒரு காடு மலை, அடர்ந்த காடு மலை ஏரி இந்த மாதிரி இடத்துல தான் செய்யணும். இரவு தான் பதினோரு மணிக்கு தான் நீங்கள் செய்யணும். ஒரு சின்னதாக ஓமம் வச்சுக்கணும், மல்லிப்பூ வச்சுக்கணும். இந்த ஓமத்தில் பார்த்தீங்கன்னா கற்பூரம், அரச அரச மர குச்சி, ஆலமர குச்சி, மாமர குச்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சியெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. கூகுள், கற்பூரம் எல்லாம் சேர்த்து வச்சு இதை வந்து சின்னதாக ஒரு ஓமம் மாதிரி பண்ணிட்டு இந்த மந்திரத்தை மூணு நாள் மட்டும் இரவு ஆயிரத்தி எட்டு வாட்டி சொன்னால் போதும். ஆயிரத்தி எட்டு வாட்டி மூணு நாள் சொன்னால் போதும். அப்பயே வந்து உங்களுக்கு வந்து பிரசன்னமாக ஆரம்பிக்கும். நீங்கள் உடனே ஆகாரம் கொடுக்கக்கூடாது. மல்லிப்பூ எடுத்து வச்சுக்கோங்க. மல்லிப்பூ இதுக்கு தேவையான ஆகாரம் நான் சொன்னது எல்லாமே வந்து தனியாக தனித்தனியாக வச்சுக்கோங்க. உடனே வந்து இந்த பிரசன்னம் ஆகும்போது நீங்கள் வந்து ஒரு சத்திய வாக்கு மாதிரி வாங்கிக்கோங்க. அதாவது நான் சொல்கிற காரியத்தை நீ முடிக்கணும் அப்படின்னு சொல்லி, நான் என்ன சொல்லணும் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சத்திய வாக்கு வாங்கிக்கோங்க. சத்திய வாக்கு வாங்கிட்ட பிறகு அதுக்கு தேவையான ஆகாரங்கள், அந்த பூ எல்லாமே அந்த மண்ணு மேலேயே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேராக உங்களுடைய வீட்டுக்கு போயிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் அது சாப்பிட்டுதா இல்லையா எதுவுமே நீங்கள் திரும்பியே பார்க்கக்கூடாது. திரும்பி பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த வேலையும் செய்யாது, உங்களுக்கே ஆபத்தாயிடும். திசைக்கட்டு உடல் கட்டு கட்டாயம் போடக்கூடாது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கணும். நீங்கள் சாப்பிட்ற உணவு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் ஐட்டமாக தான் இருக்கணும். இந்த மூணு நாளைக்கு மசாலா ஐட்டம் எதுவுமே நீங்கள் சாப்பிடக்கூடாது. ரொம்ப சுத்த பத்தத்தை கடைப்பிடிக்கணும். எண்ணிக்கை மட்டும் வேற ஏதாவது, அதாவது மணி மாதிரி வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு மணி மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை முழு கொட்டைப்பாக்கு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு பண்ணிக்கோங்க. கழுத்துலேயோ நீங்கள் ருத்ராட்ச மணியோ இல்லை வேற ஏதாவது பாதுகாப்பு வளையமோ வச்சிருந்தா எதுவுமே நீங்கள் கையில் கழுத்தில் எதுவுமே போடக்கூடாது. திசைக்கட்டு உடல் கட்டும் போடக்கூடாது. அப்போதான் இது வந்து உடனே வந்து பிரசன்னம் ஆகும். நீங்கள் சொல்கிற வேலையை இம்மிடியட்டாக பண்ணும். இந்த யக்ஷினி, அதாவது புஷ்ப விலாசன வந்து புஷ்ப பிசாசினி வந்து சத்தியம் வாங்கிட்டு அது சாப்பிடும்போது ஆகாரம் உண்ணும் போது எக்காரணத்தை கொண்டு நீங்கள் திரும்பியே பார்க்கக்கூடாது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் திரும்பி பார்க்காத நேராக வீட்டுக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய வேலை எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக பணம் வேணுமா, இல்லை எதிராளி வந்து உக்காடுறாங்க, அவங்களுடைய பேர், எந்த பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, இந்த பிரச்சனை எத்தனை நாளில் முடியும், அத்தனையும் ஆன் the ஸ்பாட்ல சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த பிசாசினி புஷ்பிகா பிசாசினி சாதனா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. இது வந்து பெங்காலி மந்திரம், வடநாட்டு மந்திரம். இதை நான் நிறுத்தி நிதானமாக சொல்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பயம் கிடையாது, நார்மலாக எல்லாமே உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ மந்திரத்தை சொல்கிறேன் விவர்ஸ். மசான் சுந்தரி சூர் சுந்தரி ஹமிதி செல்லோ மண் பச்சே சல் சனனி நட் கலினி சல்தி செல்லோ ஹன்ஸ்தி செல்லோ ஜாதி புஷ்ப் ஃபலோ சே சுகந்த் ஃபைல்தி சலோ ஹன்ஸ்தே ஆ நாத்சே ஆ லாஜே சனே மதிரா மிட்டாயி கானா ஆவே காம் வாசினி புஷ்பிகா பிசாச்சினி ஆகச்ச ஆகச்ச ஸ்வாஹா. இதுதான் முடிஞ்ச அளவுக்கு மந்திரங்கள் சொல்லுங்க. ரெண்டாவது, அந்த மலை பிரதேசம் இந்த நதியில நம்ம சொல்லும்போது கூட வேற யாரையும் நீங்க வச்சுக்க கூடாது. நீங்க மட்டும்தான் போய் சித்தி பண்ணணும். ரெண்டாவது வந்து அமானுஷ்யமான சத்தம் கேட்கும், பாம்பு வரும், இல்லை சில மிருகங்கள் வரும். எது இருந்தாலும் நீங்க பயப்படாத தைரியமா இதை சித்தி பண்ணிட்டீங்கன்னா உங்களை வெல்ல இந்த உலகத்துல ஆளே இல்லை. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான புஷ்பிகா பிசாச்சினி சாதனா பத்தி நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப நன்றி விவர்ஸ்.